ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மலைமுகம் காணாத பயிரும் தாய்முகம் காணாத பிள்ளையும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதை அதை எப்படி நான் உணர்ந்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மூலியமாகவே நான் உணர்ந்தேன். அதை ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து ஒரு பயிரை விதைச்சோம் அப்படின்னா அந்த பயிர் வளரும்போது அந்த பயிர் வளரும்போது பார்த்திங்கன்னா அந்த மலைமுகம் இல்லைன்னா எப்படி வாடி சோர்ந்து போய் நிற்குமோ அதே மாதிரி தான் ஒரு குழந்தை வந்து தாய் இல்லாமல் வளர்கிறது ரொம்ப சிரமம், ஓகேங்களா? அதை வந்து நானே அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து அம்மா இல்லை, ஓகேங்களா? நான் பிறந்த பத்து நாள்ல எனக்கு அம்மா இல்லை. அதனால் மட்டும்தான் நான் அதை சொல்கிறேன், ஓகேங்களா? நான் வந்து ஒரு பழமொழிக்காகலாம் நான் இதை சொல்லலை. பயிர் எப்படி மழை காணாதது எப்படி வாடி நிற்குமோ அதே மாதிரி தான் தாய் இல்லாமல் வளர்றது இந்த உலகத்தில் ரொம்ப சிரமம். என்ன தான் அப்பா இருந்து தாய் மாதிரி பார்த்துக்கிட்டாலுமே அது வந்து தாய்க்கு ஈடாகாது இல்லையா? உண்மைனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம.